வெட்டின உடனே வந்துருது.
வெட்டிட்டு நீ உன் மேல தப்பு வச்சு நீ சமாதானமா படுத்தாட கோவம் வருது.
இந்த முட்டி மலை கை வச்சு,
இவன் உன் மேல தப்பு வச்சுட்டு நீ என்ன கத்திட்டு வச்சுக்க சபமுக்கா.
முட்டி மலை கை வச்சு உனக்கு
சும்மா இரு.
ஹாய் my all families, நீங்க இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா குட்டி prank வீடியோ தான் பார்க்க போறேன். என்ன prank அப்படின்னா, நான் வந்து போனோட வந்து அவ என்ன prank எடுத்திருப்பேன், என் குட்டிமா வந்து என்ன prank எடுத்திருக்காங்க. அதில் வந்து சரியான டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சம் ரொம்ப கோபப்பட்டேன். நான் தூங்கும்போது பலூன் உடச்சி ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அதில் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவளுக்கு முடினா எவ்வளோக்குள்ள இம்பார்ட்டன்ட் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால இந்த முடியை வச்சு தான் நான் prank பண்ணியே போறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த முடியை வச்சு நான் prank பண்ண போறேன். எப்படின்னா, இந்த முடி வந்து ஒரு டோப்பால உள்ள ஒரு முடி, அந்த முடியை நான் கட் பண்ணிட்டேன். கத்திரி வச்சு தான் கட் பண்ணேன். கட் பண்ணிட்டு இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, என் குட்டிமா வந்து இப்போ கீழே இருக்கா, எப்படி என்ன தேடி வந்துருவா. அது வரைக்கும் நான் கேமரா ஆன்லேயே போட போறேன். எப்படி அரை மணி நேரம் ஆகலாம், ஒரு மணி நேரம் ஆகலாம், நான் ஆன்லேயே போட போறேன். கண்டிப்பா வருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, குட்டிமா அவ முடியை கட்டுமா, அவ முடியை நான் வெட்ட போறேன். அவ முடியை நான் வெட்ட போறேன். உண்மை கத்திரி வச்சு வெட்ட தான் போறேன். அவ ஒரிஜினல் திடீர்னு ஒரிஜினல் வெட்டிடுவேன், அது ஒரு விஷயம். நான் வெட்ட போறேன். அதுக்கு அவன் என்ன பண்ண போறான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் இறக்கம் உள்ளவன் தான். அவன் முடி வந்து ஒரிஜினல் வெட்ட போகிறது கிடையாது. திடீர்னு லைட்டாக ரொம்ப ஓரப்பனா கொஞ்சம் ரொம்ப ஓரப்பனா கண்டிப்பாக வெட்டிட வேண்டியதான். ஓகே, நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் கடைசியில் இதை வச்சு தான் நம்ம தப்பிக்க போகிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏவே, நம்ம ட்ரெஸ் அடிக்க ஒரு சேலை எடுத்துட்டு வந்தோம்ல, அதுக்கு ப்ளவுஸ் அடிக்க கொடுத்துருந்தோம்ல, அட இன்னைக்கு போய் அக்கா குழி கொடுத்துட்டு வந்துட்டாங்களாம்.
என்னம்மா? ஆமா, ஆ கொடுத்துட்டாங்களா? அது எவ்வளோவா ப்ளவுஸ் அடிக்க?
ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு வேண்டாம், நான் 4000 ரூபாய்க்கு மேலேயும் வரும்.
என்னம்மா, ஆரியா இருக்கா?
ஆமாம், 4000 ரூபாய்க்கு மேலே வரும், இல்லை 4000 வரும் சொன்னாங்க.
அப்படியா? இல்லை, அரை மணி நேரம் ஆயிட்டு கீழே என்ன பண்ண?
கடை பேசிட்டு இருந்தோம்.
கதை பேச உனக்கு அரை மணி நேரமா?
என்ன உனக்கு என்ன கதைனா பேசதான் செய்வாங்க. நீ தான் கதை பேசிட்டு தான் ஒரு மணி நேரம் கதை.
எதுக்கு என்ன தச்சிருக்கியோ?
ஆமா, தேய்ச்சல அக்கடை.
சரி, நீ வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், என்ன தச்சிருக்கியம்மா? உனக்கு முடி வளர்ந்துட்டமா?
நாளைக்கு
வளர்ந்த மாதிரி தான் இருக்கு.
நடிக்கிற நீ நடிக்கிற.
ஏ, உண்மைக்கு முடி வளர்ந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாவே, கொஞ்சோன்னு வளர்ந்துட்டுவே.
பா, அளந்து பார்ப்போமா லைட்டா?
ஒண்ணுதான் தேவையில்லை. என்ன புதுசா முடியலாம் நான் பக்கம் வேண்டாம்.
ஏ ப்ளீஸ்மா, அளந்து பார்ப்போமா?
வளர்ந்து
நான் வேற ஆள் அளந்து தான் தப்பா இருக்கும். நான் அளந்து பார்க்க கூடாதம்மா.
கண்ணு வச்சுட்டாங்க வளராதுமா.
ஏன்னா கண்ணு வைக்க முடியும், அளந்து மட்டும் பார்க்கேன். எனக்கு ஆச்சு. ஆனா நீ வளர்ந்துருப்பா, நான் நீ பண்ற என்னையும் தேப்பலாம். நானு
இல்ல வேண்டாம்.
எனக்கு முடி ரொம்ப வளரணுமா?
இல்ல உனக்கு இடையே போடும்.
எனக்கு ஒண்ணு என்ன இப்படி சொல்லிட்ட?
நீ என்ன பொம்பளை பிள்ளை என்னடைய வளர்க்க போற?
நாங்களும் பொம்பளை பிள்ளை தான் வளர்க்கணுமா? அப்படிலாம் சட்டம் கிடையாது, ஆம்பளை பிள்ளை வளர்ப்போம் நாங்க.
வேண்டாம் எடுக்குவே அளந்தா.
அப்ப நீங்க எங்களை மாதிரி முடி வெட்டிக்கிறீங்களா அப்படின்னா?
ஏ லூசாவே நீனு மெண்டல் மாதிரி பேசுற, அரை பைத்தியம்.
அப்படின்னா நல்ல கதையா. உங்களுக்கு ஒரு நியாயமா, எங்களுக்கு ஒரு நியாயமா? சரி ப்ளீஸ்மா போவேன், அளந்து பாத்துருமா.
ஐயோ
அளந்து பார்க்க அப்படின்னா சும்மா என்னது அழகா இருக்கா பார்ப்போம்.
ஏ கண்ணு வச்சுட்டா வளராதுவே.
நான் உனக்கு கண்ணே வைக்க மாட்டேன்டி. இப்போ அந்த ஆள் 6 குஞ்சல் கண்ணு வைக்க.
இவன் எனக்கு ஆல்ரெடி இருக்கும் சரியா?
சரிம்மா சரிம்மா போ, அளந்து பார்ப்போம் ப்ளீஸ்மா.
என்ன இவன்
அளந்து பார்க்கணும்னா கொண்டே அளந்து பார்ப்போம்.
அளந்து
சீப்பட்டோ சீப்பட்டோ அதான் அளந்து பார்க்க முடியும்.
சீப்பா வேணும்.
ஆமா சீப்பு தான்.
பெருசா சிறுசா?
என்னம்மா?
பெரிய சீப்பா சின்ன சீப்பா?
இதான் இவ்வளோ பஸ் எட்டுவா, இதான் இவ்வளோ பஸ் எட்டுவா.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஏவே சொல்லுவே.
சீப்பு ஏன்டா எதாட்டும் ஒன்று எட்டுவாம்மா?
சரி நான் உனக்கு 2 சீப்பு எடுத்துட்டு வரேன்.
ரெண்டு சீப்பு இருக்கு.
எப்படியும் அளந்து பாடு. அது மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் போட்டேன். உனக்கு மிக்ஸ் வேணுமா?
எனக்கு மிக்ஸ்லாம் வேண்டாம்ப்பா, நான் தூங்கும் போது தான் போடுவேன்.
வேண்டாமா?
ம் திரும்புமா?
அளந்தா பார்க்க போட. ஒரு நிமிஷம். ஸோ கடவுளே, இன்னைக்கு இவனுக்கு என்னன்னு தெரியல, அளந்து பார்க்கணும் அது பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ராட்டி ஒரு முடி கொட்டுனா உன்னை குளிக்கிருவேன் அவனை,
சரி நான் சீவனா முடி கொட்டையா போகுது.
அப்படியே உளிக்கிருவேன். ஞாபகத்துல வச்சுக்கோ சரியா?
என்னது கொடுக்க போற?
உளிக்கிருவேன், உரிச்சிருவேன், அப்படியே தொலி அப்படியே அப்படி இழுப்பேன் பாரு. உனக்கு ஒரு முடி முடிய காட்டு, கொட்டுனதை காட்டு, முடி கொட்டுனத.
ஏன் என்னதுமா முடி இருந்தா அழகா இருக்கலாமா உனக்குங்களா?
பாரு என்ன தச்சுனால என் முடி இப்படி இருக்கும். ஷாம்பு குளிச்சுன்னா அழகா புஷ் புஷ்ன்னு இருக்கும்.
என்ன வெட்டின உடனே வந்துருது,
வெட்டிட்டியா வெட்டிட்டியா வெட்டிட்டியா?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உடனே வந்துட்டு. உன் முடி ஸ்ட்ராங்கே இல்லைம்மா, உன் முடி ஸ்ட்ராங்கே இல்லை. நீங்க வேற லைட்டாக தான் வெட்டினா வந்துட்டு. நம்ம டாக்டர்கிட்ட போகணும். நீ போற என்ன சரி கிடையாதும்மா.
என்னம்மா இது?
நீ போற என்ன சரியில்லைம்மா. நம்ம
முடிய வெட்டிட்டேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
டாக்டர்கிட்ட போக முடியுமா? நம்ம இது கண்டிப்பா உடனே நம்ம டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர்கிட்ட போனா ஏன்னா இது இந்த தப்பு இங்க போய் நான் இப்ப சும்மா இல்லை, நான் இப்படிதான் வச்சோமா இவ்வளவு கூட கட் ஆயிட்டு.
என்னம்மா நீனு?
முடிய தாண்டி வெட்டின. அந்த உன் மண்டை வெட்ட மாதிரி ரியாக்ஷன் பண்ற. ஏ டாக்டர்கிட்ட போகணும்டி. நம்ம இப்ப இது வந்து எப்பவும் சும்மா வரக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம லைட்டா விட்டாலும் முடி வளருது. சரி வா, அந்து வந்துருது. உண்மைக்கு இது வந்து நீ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். டாக்டர்கிட்ட போகணும். வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. டாக்டர்கிட்ட போகணும்.
எதுக்கு நீ வெட்டின? எதுக்கு?
என்ன அடிச்சு பண்ணி கேட்கணும்னா நீ டாக்டர் போய் கேட்கணுமா?
போ.
என்ன அடிச்சு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ டாக்டர்கிட்ட கேட்கணும்.
இவன் எதுக்கு நீ வென்ற? எதுக்குதான் நீ என்னவன் எடுக்க அடுக்குதான் இப்படி முடிய பார்க்க சொன்னியோ?
ஏம்மா நான் வேறதே வெட்டணும்மா. நான் பாருமா லைட்டு இப்படிதான் பண்ணேன். இப்படி விட்டான்னு வெட்டிட்டுமா. அவன் என்னமா பண்ண முடியும் சொல்லு.
அப்ப நீ இதுக்குதான் நீ அளந்து பார்க்கணும் அரையிடுன்னு நீ சொல்லியிருக்க சரியா?
சரி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுமா. உண்மை சத்தியமா நம்ம டாக்டர் போய் செக் பண்ணி பார்த்துருவோம் மண்டையை.
முடியெல்லாம் வெட்டிட்டு டாக்டர் மேல பழி போட்டுட்டு இருக்க.
ஆமாமா லைட்டா விட்டா முடி வந்துட்டுல அப்புறம் டாக்டர் கேட்கணும்ல. என்ன உன் மண்டையில ப்ராப்ளம் இருக்கும். உன் மண்டையில ப்ராப்ளம் இருக்கும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இவன் அடி வாங்காட வச்சா முக்கா.
உண்மை உன் மண்டையில ப்ராப்ளம் இருக்கும் குட்டிமா.
இவன் நீ போவே அங்கிட்டு.
வா வா நம்ம டாக்டர் போகணும். டாக்டர் போகணும். எந்த டாக்டர் போகணும்?
ஏன் இப்படி இவன் நீ போவே.
இங்க பாரு, இங்க பாரு, இந்த முடி அப்படியே கொண்டு போய் டாக்டர் போய் கேட்போம். சரியா? டாக்டர் முடி வெட்டணும் வந்துட்டு அப்படின்னு.
இவன் எடுக்கு. இவன் நீ இவன் போ அங்கிட்டு. நீ என்ன வா முடியும்.
ஏன் முடி அடிச்சு ஏன் முடி வெட்டுற?
அப்பனா நீ எதுக்கு ஏன் முடிய வெட்டுன?
நான் வெட்ட எங்க இங்க அவன் முடியாத முடிக்க கத்திக்கிட்டு இருக்க. பணம் போட்டு தலையான்ட்டு.
மூஞ்ச வயசுல முடின்னு சொல்ற வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் சரியா? சும்மா கூந்தல தொட்டன இதா இருக்கு இந்த 4 அடி கூந்தலுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்க நீனு. ஏன் முடிய எதுக்கு நீ வெட்டுற? நீ ஏன்ட கேட்காம?
யாருக்கு 4 கூந்தல் அப்படின்னு? 4 இன்ச்சு கூந்தல், 4 அடி கிடையாது, 4 இன்ச்சு. நீ தப்பா பேசுற. இப்படியாவது டாக்டர் போக முடியுமா இந்த முடிவை கொண்டு? எத்தனை இருக்கும் சொல்லு, எத்தனை சொல்லு.
நானே செம்ம கோத்துல இருக்கேன். எத்தனை பேரும் கேக்குறதெல்லாம் நான் கிடையாது சரியா? இது முடிய அதுக்குதான் நீ நடிச்சுக்கிட்டு இருந்த ஆனந்து பாக்கன்னு சொன்னியா? அதான் நடிச்சா நீனு.
இந்த பாரு கன்னியா, அவன் வெட்டவே இல்லை. லைட்டு இப்படி பண்ண உன் முடி கொட்டிட்டு, இது வெட்டினா உன் முடி கொட்டிட்டு
அதெல்லாம் எப்படி ஏதோ ஒரு இது ஏதாவது
நீ போடுற என்ன சரி கிடையாது. நீ கொண்டு டாக்டர் போவோம். டாக்டர் கிட்ட போவா, அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. மாதிரி நமக்கு நீ என்ன அடிச்சு பிரயோஜனமே கிடையாது. டாக்டர் போய் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ஆண்டவரே ஓ முடிய வெட்டுவோம்.
ஏன் முடியும் கேட்ட போற?
நானும் வச்சு பாக்கம்ப.
என்ன கோவப்படுத்தாத. நான் ஏன்
யாரு இப்ப கோபணும்?
முடிய கட்டணும், ஏன் முடிய கட்டணும்.
நீ மட்டும் என் முடிய போய் கட்டியிருக்க.
இங்க பாரு, என் முடிய எங்க பாரு வைக்க வெட்ட முடியாது. உன் முடியா வெட்டிச்சு. நான் உன் முடிய வெட்டினா அப்படி வைக்க எங்க வெட்டிட்டு உன் முடியல பிராவம் இருக்கு.
நீ இல்ல இல்ல நீ நானும் தான் இதனால வலிக்கும் வலிக்கும் ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லையே.
இன்னும் உன் முடியல உண்மை பிராவம். நம்ம சீப்பு இழுத்தனா இழுக்கும் போது லைட்டா கொட்டிச்சு. சரி லைட்டா இப்படி தட்டி வச்சு பார்க்கும்போது வச்சா பார்த்தா அதுக்குள்ள ஒரு துண்டு வந்துட்டுமா.
அந்த நீ அதுக்குதான் நீ இதெல்லாம் பண்ணிருக்க. சரி, இப்போ முடிய வளர்க்கறதுலாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? முடிய வந்து வளர்க்கறது எவ்வளவு கஷ்டங்களும் வளர்க்கறவங்களுக்கு தான் தெரியும்.
அவன் பிள்ளைய வளர்க்கறது கஷ்டம் சொல்றான், நீ முடி வளர்க்கறது கஷ்டம் சொல்ற.
முடி
நீ என்ன கோவப்படுறாங்க நீங்க முடி வளர்க்கறது கஷ்டம் நீ பேசி நான் டாக்டர் சொல்லிட்டு இருக்கேன், இப்படி மென்டல் பேசிட்டு இருக்க.
பெரிய டாக்டர் முடிய டாக்டர் டாக்டர் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
நான் முடி வெட்டவே நீ அடிக்க வர நீ சப்புன்னு அடிச்சிருவாங்க உன்ன.
ஏன் நீ இப்ப நீ தான் ஓமாயான்னு சொன்ன, இப்படி வெட்ட பார்த்தமா உழுந்துட்டுன்னு.
அவனை வெட்ட பார்க்க என்ன வெட்டனா ஓடி சரியா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி சரி வெட்டுன அப்படின்னு. இவன் பண்ற நீ ஆயிக்காதன்னா நீ என்னம்மா பண்ணிருக்க?
அடிக்காத கண்டியா
இதெல்லாம் சும்மாவாமா?
நீ சும்மா தான் நீ. அவன் ஏற்கனவே மேக்கப் பண்ணும்போது டோப்பா வைக்க, அவன் டோப்பா வச்சுட்டாரு. மேக்கப் பண்ணும்போது டோப்பா வைக்க இல்லையா?
எப்ப வச்சேன்?
மேக்கப் சூட் பேபி சூட்டுக்குலாம் டோப்பா அந்த நம்ம அந்த பிள்ளை வச்சு கொடுத்தால அப்படி எனக்கு நான் எடுத்த கண்டாடி பிள்ளை முடிய இவ்வளவு முடியே அம்மா இவ்வளவு டூப்ளிகேட் வைக்கீங்க, அவன் டூப்ளிகேட் வச்சுக்கோ.
ஏமா அது வேற, இது ஒரிஜினல் முடியுமா? ஆண்டவரே,
இப்படி கொலுசாட்டுனா பயந்துருமா?
பண்ண தப்பையும் பண்ணிட்டு ஏமா இதை வந்து நீ தப்புன்னு கூட ஒத்துக்காம
நான் தப்பு பண்ணல கண்ணியா, முடிய வெட்டவே இல்லை, வச்ச முடி கொட்டிட்டு.
பச்சை வெட்டு வந்து காட்டு அப்படி வெட்டினாலே அப்படியே தெரியுமா? ஒரு பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காது, ஏன்னா கோவப்படுத்தாத.
உன் முடியில சத்து இல்லம்மா, உன் முடியில சத்து இல்லடி. நம்ம உங்களுக்கு போமா வேற.
நானும் வெட்டுறேன், சத்து இருக்கா பாப்போம்.
நீ கத்திரிக்கோலை கையில விடு, அடிச்சிடும் நீ உன்னை. கத்திரிக்கோலை கையில பிடிக்க.
சரி நீ பண்ண தப்புதான். சரி சரி.
பெண்கள் என்னைக்குமே காய்கறி வெட்டை மட்டும்தான் கத்தி கத்திரிக்கோள் இருக்கக்கூடாது, சரியா? சரின்னு கேளு.
அப்ப நீ எதுக்கு என் முடிய வெட்டுன?
நான் வந்து முடி வெட்டுற பழகலான்னு பார்த்தேன்.
எதுக்கு? ஓ, முடி வெட்டு பழகுறதுக்கு ஏன் முடிதான் கிடைச்சிச்சா?
ஃபியூச்சர்ல முடி வெட்ட கடை போட போறோமா. அதனால வந்து என்னைக்குமே இப்ப நம்மள அடுத்தால ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண கூட ஒன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஏன் உங்களுக்கு இந்த தொங்குதில்ல ரெண்டு பக்கமும் வெட்டி வச்சிருக்கீங்களா? அதை பார்த்து வெட்டி வேண்டியதானே?
இல்ல இது வந்து கடைக்காரடி மாடல் இருந்தா தான் கடைக்கு ஆள் வரும். நான் லைட்டா நீ லைட்டா கொஞ்சம் சேர்ல போட்டு சரி ஒண்ணும் இல்லை,
என்னம்மா நீ இப்ப அதுக்குதான் நீ என் முடியெல்லாம் இது பண்ணி கேட்டே நீ.
இப்ப ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்து நான் லெவல் பண்ணிட்டு விட்டுறோமா?
ஓ வாயை மூடி நீ எதுவுமே நீ பண்ண தேவையே கிடையாது.
லெவல் பண்ணி அவன் நான் தொழில் போட வேண்டாமா, முடி வெட்டுற கடை வைக்க வேண்டாமா? சரி எனக்காண்டு முடிய கூட உங்களுக்கு எனக்காக கொடுக்க முடியா? அவன் புருஷன் உடம்பு அப்புறம் மொட்டை போடுவாங்க.
கேக் எப்படி எப்படி இப்ப ஏமா முடி வெட்டி பழகிக்கிறோம், கொஞ்சம் முடிய காட்டு நான் அழகா வெட்டி பார்க்கன்னு சொன்னா சரி சொல்லி கொடுக்குறான். நீ இப்படி எனக்கு சும்மா ஏமாத்தி வெட்டிட்டு என்னோட முடிய
ஏ ஏமாத்தி விடல குட்டிமா, யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்பா இவன் கத்தையே முடியாது. வெறும் ஒரு இளவு.
நீ கிளம்பு, உங்க வீட்டுக்கு போ.
என்னல
உங்க வீடு கிடையாது மாதிரி கீழே போ, கீழே கிளம்பு.
கீழே போவா நீ சும்மா இருந்துச்சு. நான் யாரு உன மாம்பிள்ளை அதான் நினைச்சேன். எனக்கு நான் அப்பமே எனக்கு தோணுச்சு, இவன் எதுக்குடா முடிய காட்டுறான், எப்பவும் கேட்க மாட்டேன். அழுது அப்போ ஆகும் வாயில நல்லா வந்துரும்.
வாயில என்னதுமா வரும்?
ஏய் அமைதியாரு.
வாயில இருந்து எச்சிதான் வருமா?
ஐயோ கடவுளே, எல்லாம் பண்ணிட்டு எப்படி நடிக்காம பாருங்க.
தண்ணி இறங்குன மாதிரி இருக்கா?
உன்கிட்ட பேசவே முடியாதுப்பா. தண்ணி குடிச்சா கூட பேசலாம். ஒரு அளவுக்கு நாய்க்கு இல்ல கூப்பிட்டு வச்சு
நான் எதுவுமே பண்ணல. நீ என்ன சப்பை அடிச்சிருக்கீங்க?
என்ன அடிச்சாங்கண்ணே போங்க.
ஆளு மூஞ்சியும் பேரு ஆவோலம். நான் பண்ண தப்பு நினைக்கியா? நான் பண்ண ஒரு தொழில் தெரியுது நியாயம்.
மூஞ்ச உடச்சு தொழிலுக்கு செய்யணும்னா நீ எனக்கு பர்மிஷன் கேட்டுதான் என் முடிய நீ வெட்டிருக்கணும். உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுல வெட்டுறதுக்குலாம் ஏன் முடிய பொறுப்பு.
ஏ அப்படிதான் வெட்டுவேன். என்ன வச்சுவ? அடிக்காத.
அப்புறம் நீ என்ன உன் மேலதானே தப்பு, அதை நீ ஒத்துக்க கூட மாட்டுக்க, நீ பாட்டு பேசிட்டு இருக்க.
என்ன தப்பு கிடையாமா? என்ன தப்பு? என்ன தப்பு? என்ன தப்பு? அடிச்சுக்கியா? பல்லு கட்ட பல்லு இருக்குது. 30 நெய் கடி கடி. என்ன அடிக்காத கனியா, ஒரு கையில அடிக்காத, நான் அடிப்பேன் சப்புன்னு.
இப்ப யார் மேல தப்பு சப்பு சப்புன்னு இருக்க? யார் மேல தப்பு?
தப்பு யாமலையாவே இருக்கட்டும், மன்னிக்கணும். மன்னிக்கிறதுக்கு தான் ஒய்ஃப்.
மன்னிக்கவே முடியாது. நீ யாருக்கு நான் என்ன நீ சொல்ல, நீ யாரு என்ன கேட்டுக்கணும்? நீ ஏமா நீ உனக்கு முடி வெட்டி நான் பழக போறமா
அடி திரும்பி அடி லெவல் பண்ண விட்டுருமா?
போங்கிட்டு ஒண்ணும் தேவையில்ல,
ஏ முடி லெவல் பண்ணுடி.
அடிச்சிருவேன்.
லெவல் லெவல் பண்ணும்.
இவன் சும்மா இருவேன்.
லெவல் லெவல் பண்ணும்.
இவன் கத்து வையில கீழே, இவன் கீழே வைவ அடிச்சிருவேன்.
லெவல் லெவல் பண்ணுடி. ப்ளீஸ் லெவல் பண்ணும். முடி லெவல் பண்ணுமா?
இவன் வையில
என்ன அறிவ? என் தங்க என் தங்க பிடிக்க மூஞ்சில குத்துருங்க.
நெரிச்சு பொன். இவன் நீ உன் மேல தப்பு வச்சு நீ சமாதானமா படுத்தாட.
என்னது இப்போ உனக்கு பண்ணணும்? இப்போ உனக்கு என்ன பண்ணணும்?
இவன் நீ என்கிட்ட கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
சரி இப்போ கேட்க முடி வெட்டணும் அவ்வளோமா?
இப்ப நீ அப்பவே சொல்லிருக்கணும்.
பின்னாடி இப்ப நீ என்ன சொன்ன? முடிய கேட்க அதான் நான் போ முடி வெட்ட போறோமா திரும்புமா?
அப்போ நீ முன்னாடியே சொல்லிருக்கணும், குட்டிமா நான் முடி வெட்டி பழகணும், கொஞ்சம் முடி கூட நான் நேரா வெட்டி பார்க்கணும், நான் கொடுத்துருப்பேன். நீ
சரிம்மா, இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாதுமா. குட்டிமா எனக்கு முடி வெட்டணுமா, கொஞ்சம் லேட்டாக திரும்புமா?
நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையாம்மா? ஏமா புரியாத மாதிரி பண்ணிட்டு இருக்க?
புரியாத மாதிரி தான் நீ பண்ணுவேன். எதுக்கு உனக்கு சொல்லு, நான் புரியணும் கேட்க. எதுக்கு நீ புரியணும்? ரொம்ப விட்டா ரொம்ப ஓவரா பேசுற. ஆளு இத்தனோட முடிக்கு சண்டை போடாதீங்க.
நீ யாரு?
அதுக்கு நான் வந்து அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுருவேன்.
இத்தனோட முடியாது, முடி வளர எத்தனை மாசம் ஆகும் தெரியுமா?
அதுக்கு என்ன பண்றோம்னு தெரியுமில்ல, மொட்டையை போட்டுருவேன் தெரியுமில்ல.
இத்தனோட முடியும் உனக்கு போடுறா போடுறா
உனக்கு முட்டை போடுவேன், எனக்கு எதுக்கு நான் முட்டை போடணும்? எதுக்கு முட்டை போடணும்?
மூக்க அறுத்துறமத்துக்கு அமைதியா இருந்து.
ஏவே மூக்கு மேல கைய வைக்காத பாத்துக்கோ.
இப்ப நீ அமைதியா நீ பண்றதா பண்ணிட்டு என்ன கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டுக்க நீனு.
சரி உனக்கு என்ன மதிக்கணும்? என்ன மதிக்கணும் கேட்க. என்ன மதிக்கணும்?
இது யார் முடி?
யார் முடினா என் ஒய்ஃப் முடி.
ஐயோ ஆண்டவரே, அது எந்த ஏன் முடி? அப்ப நீ என்ன கேட்டிருக்கணும்.
நான் கல்யாணம் பண்ணனால நீயே எந்து
ஐயோ எப்படின்னா இவன் நீ தப்பு தப்பா பேசாதியா?
என்ன தப்பு தப்பு உண்மையா பேசுற, தப்பு பேசுற?
நீ இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு நீ இப்படி என்கிட்டே நீ சரி மன்னிச்சு போட கூட
அதான் சொல்லியிருக்காங்க, மூக்குல வேத்தா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு.
மூக்குலாம் ஒண்ணும் வேத்தால ஒண்ணுனா ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
அதை உடனே தொடச்சிட்டு
ஐயோ நீ பண்ண தப்பு மன்னிப்பு கூட கேட்க மாட்டேங்க. சரிம்மா நான் தெரியாம.
நான் எதுக்கு மணி கேட்கணும்? ஓடி ரப்புன்னு உன்னை வச்சிரும், செவுடு அங்கிட்டு போயிரும். ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க வர வர, தெரியுதா நீனு?
நீ தான் ஓவரா பண்ற தெரியுதா உனக்கு?
என்ன ஓவரா பண்ண? முடி வெட்டுன்னு தப்பாவே?
இவன் தப்பு தானவே, தப்பு.
அப்புறம் முடி வெட்டுறவங்க எத்தனை பேரும் முடி வெட்டுவாங்க? அப்ப தப்பா? முடி வெட்டுற கடை வச்சிருக்காங்க, அவங்க எத்தனை பேருக்கு வெட்டுறாங்க?
இப்போ உன்ட முடி வெட்டினா நீ தானே கொண்டு போய் கொடுக்க.
அது மாதிரி நீ தான் கொண்டு போய் உட்காந்து கொடுத்த, ஜீ பூஜை இருக்கும்போது நீ தான் கொடுத்த, சரியா?
நான் எப்ப கொடுத்தேன்?
நீ அசட்டை பண்ணாத, நீ தான் கொடுத்த.
நான் எப்ப கொடுத்தேன்? நீ என்ன சொன்ன?
நான் போய் எல்லாத்தையும் நான் போய் சொல்லுவேன், நீ தான் முடி வெட்ட கொடுத்த, நான் வெட்டினேன். நீ யார்கிட்ட போய் சொல்லுவ? கீழே போய் சொல்லுவியா? சொல்லு. நான் சொல்லுவேன், ஏமா அவ கொடுக்காம எப்படி நான் வெட்டுவேங்க? என்ன சொல்லுவேன்?
நான் சொல்றதும் கேட்பாங்க, நீ சொல்றதும் கேட்பாங்க.
அது எப்படி கரெக்டா சேஃபா வெட்டியிருக்கேன் நம்புவாங்க, நீ கொடுத்தா நம்புவாங்க. நான் சொல்லுவேன், என்னால வந்து மதிக்க முடியும். ஓடுவேன்.
நீ வேணுக்குன்னே பண்ணிருப்ப, அது கரெக்டா சொல்லு.
கைய வைக்காத நீயா
அப்புறம் நீ எதுக்கு எனக்கு தெரியாம எதுக்கும் நீ வெட்டுன? நடிச்சான்.
உடனே தெரியாம வெட்டலையே, உனக்கு தெரிஞ்சுதான் வெட்டினேன் சரியா?
எனக்குலாம் தெரியவே தெரியாதே.
நீ தான் முடிவு கொடுத்தப்பனா சும்மா வளர்ந்து பேச ஓடுவேன், செவிட்டுல ஒண்ணு வச்சு
நீ என்கிட்ட என்ன சொன்ன நீனு? இவன் என்ன
மூஞ்சில குத்துவனே உன்ன.
இவன் உனக்கும் முடிய வெட்டினாலும் தெரியும் சரியா?
என் முடி மலை கை வச்சு, என் முடி மலை கை வச்சு,
உனக்கு முடி மேல கை வச்சா கோவம் வருது.
இந்த முடி மலை கை வச்சு,
இவன் ஓன தப்பா சொல்லி நீ என்ன கத்திட்டு வச்சுக்க சபமுக்கா.
என் முடி மலை கை வச்சு, உன் சங்கு மாதிரி சங்குல ஒரு குத்து, மூக்குல ஒரு டப்பி மூக்கு, டப்பி மூக்கு உடைச்சு விட்டுரும் சரியா? உன்னை அசால்ட்டு பண்ணிட்டு இருக்கியா வேன்ட்ட? வந்து இருக்கேன் அவன் செவிட்டுல
நீ பண்ண தப்பு தப்பு பண்ணிட்டு இப்ப நல்லா நீ பண்ண. சும்மா இரு.
உண்மையா அடிச்சு வச்சுக்கியா, தாங்க மாட்டேன்.
நீ ஓன தப்பா நீ நடிக்க பாத்தியா?
என்ன தப்பு, என்ன தப்பு சொல்லு, என்ன தப்பு, என்ன தப்பு, என்ன தப்பு, என்ன தப்பு சொல்லு, என்ன தப்பு, என்ன தப்பு?
ஏன் இப்ப கழுத்துல இப்படி குத்திட்டு நான் பாட்டுல பேருவேன்.
கையில குத்து பார்ப்போம், முட்டி நீ வெட்டி விட்டுரு, உன் முட்டியை வெட்டி விட்டுறேன். எனக்கு உன் முடிய முடி மொத்த முடியும் வெட்டி விட்டுறேன் சரியா? நான் சட்டை என்ன பண்ண
வெட்டுடா வெட்டு.
ஓடு, வெட்டுடான் ஒட்டுடான் ஓடு அங்கிட்டு தூர நம்ம ஓட நீ ரொம்ப வர வர தெரியுமா? என்ன என்ன
யாரு ஓவரா பண்றா?
கண்ணியை தப்பு செவிட்டுல அடிச்சோம்.
இல்லையா?
ஒரே அடிங் பாதி கண்ணு ஓடி.
யாரு ஓவரா பண்றா?
நீ ஏன் ஓர பண்ற? லைட்டா முடிய வெட்டு இந்த ஆட்டம் ஆடுறியம்மா.
லைட்டா எதுக்கு யானைக்கா வெட்டுற நீனு?
ஏவே அப்படிதான் முடி வெட்டுவேன், என்ன வச்சுவே?
என்ன இதுக்கு வெட்டுற?
அப்படிதான் வெட்டுவேன், என்ன செய்வே?
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை மச்சி. நம்ம பண்ணது தப்பு தானே, அதை கொஞ்சம் புரிஞ்சுட்டு பேசணும்னு கூட நினைக்க மாட்டேங்க.
ஏ அது புரிஞ்சு பேச முடியாது, என்னடி செய்வே? நான் அப்படிதான் வெட்டுவேன், எனக்கு ரூல்ஸ் இருக்கு, நான் அப்படிதான் வெட்டுவேன், என்ன செய்வேன்? நான் பாவம் லைட்டா எல்லாம் ஃபுல்லா வெட்டி விட்டுருவேன் சரியா? ரொம்ப
ஓ ஓ நீ என்னது புரியல என்னது?
ஃபுல்லா வெட்டி விட்டுருவேன். என்ன அப்படி பார்த்தா பயந்து வந்துச்சியா?
ஆனா கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லம்மா.
ஏதோ அறிவு பேச சரியா? ரொம்ப ஓர பேசுறீங்களா?
ஆமா ஆமா, உன் மேல நீ தப்பா வச்சுக்கிட்டு சரிம்மா தெரியாம தெரியாம சரி சும்மா இதுக்கு வெட்டிட்டோமா மனுச்சு.
உடைச்சு விட்டுருவேன் பல்ல. பன்னி யானை, நீ தான் யானை பன்னி யானை யானை யானை.
யார் பண்ணி?
அடிச்சு விட்டுருவோம் சரியா? மொட்டை போட்டு நீ அழகா இருப்ப, மொட்டை போட்டு விடுறோம் உனக்கு.
நீ வேணா போட்டுக்கோ.
நாயக்கு போடணும்,
நான் என்ன மைத்துக்கு இப்போ நான் பண்ணணும்?
அடிச்சு மண்டையை உடைச்சு விட்டுருவாங்க. நீ ஒண்ணு ஆளே மூஞ்சியும் பேரு.
ஆ ஆ நான் இப்போ நான் எதுக்கு பண்ணும்?
சீ போல, எதுக்கு முடிக்கு வெட்டினு கோபப்பட்டு விளையிறா? நீ போ, நீ கீழே போ, நீ மேல வர, நீ கீழே போ, கிளம்பு.
அறிவு ஏன்னா என் முடிய ஒட்டவே நான் போயிடுறேன்.
முடி ஒட்ட வைக்கணுமா? பசட்டு வா, பசட்டு வா, பசட்டு வாமா, ஒட்டி விட்டுருமா, ஒன்றாவதுமா? பசட்டு வா, வெட்டின முடி ஒட்டி விட்டுருந்தா நீ பசட்டு வாடி.
நீ ஒட்டிக்கோ.
நீ தான் ஒட்டி விட்டுருந்தா அடிச்சு நீ சொல்லிட்டு வந்து நான் சொல்லிட்டு இருக்க. அதான் பண்ணிட்டு கேட்ட
உங்ககிட்டலாம் பேசணும் பேச உங்ககிட்டலாம் மனுஷன் பேசவே முடியாது.
பேச முடியாத கிளம்பு ஓடுவ. ஆமா பேச நாக்க முடியாது.
ஒரு அளவுக்கு நாய்க்கு இல்லை. நீ பாட்டில் நிம்மதியாக நீ பாட்டில் வாழ்ந்துக்கோ.
ஏ என்னது என்ன என்னது? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
மூஞ்ச உடச்சிருவேன். எதுக்கு இப்போ கூப்பிட்டுட்டு இருக்க?
என்ன நீ அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கேன். உட்காரு, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்க பாரு பிராங்க், அங்க பாரு பிராங்க். உண்மைக்கும் வேற ஒரு பிராங்க் விளையாண்டு முடி வெட்டின டோப்பா முடி எங்க பாருங்க. முடி என்ன முடி தெரியல, டோப்பா முடி. உன் முடி பாத்தீங்க, உன் முடி பிளாக் முடிடி, உன் முடி முன்னால செம்மட்டை இருக்க டோப்பா முடி பாத்தீங்களா? ஆளு ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. என்ன குட்டிமா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டியாமா? டோப்பா முடிடி. இந்த காலத்துல வித்தியாசம் இல்லை, டோப்பா முடி குட்டிமா.
ஒரே கலர்ல தான் இருக்கு.
நான் உலகம் நக்கு எம்மோடே நான் பிராங்க் எடுத்திருக்கேன்ல, அந்த வீடியோ காட்டுறேன், வெட்டான வீடியோ காட்டுறேன். ஓகே, கோவப்படாத. இப்போ நான் பிராங்க் எப்படி அது மட்டும் முடிச்சு விட்றேன்.
இது வச்சு கட்டி ஒரே மாதிரி தான்.
ஏ வச்சுக்கிட்டு ஒரே மாதிரி என்னடி செம்பட கலர்ல இருக்குடி, செம்பட கலர்ல இருக்கா? சரி பிராங்க் எப்படி இருந்துச்சு இப்போ? எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சா?
ஒன்றும் நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
வெறி ஏத்திட்டு
அப்ப நீ மட்டும் பிராங்க் பண்ற, நல்ல கதையா இருக்கும். இப்போ உனக்கு எப்படி இருக்காம எனக்கு எப்படி இருக்கும்? பிராங்க் வீடியோ ரொம்ப சிரிச்ச கூடாது. பிராங்க் பண்ணதுக்கு சிரிக்கணும் சரியா? ஏன்னா
சிரிக்கிற வரையுமே நீ பண்ற கொஞ்சம் கூட மனசாட்சியில முடிய வச்சுலாம் பண்ணிட்டு
இம்மா பிராங்க்னு சொல்லிட்டேன்மா, பிராங்க் நம்ம உன்னை வந்து சும்மா அடி பண்றதுதான் சரியா? அதுக்கப்புறம் சிரிக்கணும். பிராங்கா வந்து சிரிச்சிட வேண்டியதான் சரியா? ரொம்ப வந்து பிராங்க் சொன்னதுக்கு அப்புறமும் ஃபீல் பண்ணக்கூடாது.
அப்படிலாம் சும்மா விளையாட்டுக்கு.
ஓகேவா? அங்க முடிச்சு விடு. சரி ஓகேம்மா, பிராங்க் நல்லா கேமரா இருக்கா இல்லையா? பாரு பாரு, கேமரா இருக்குல்ல?
ஆமா எடுக்கு அதெல்லாம் நீ போ.
ஆ முடிச்சு விடு. சரி பிராங்க் நல்லா இருந்துச்சா?
நீ
அப்படி இன்ட்ரெஸ்டா போச்சு? அப்படி நல்லா இருந்துச்சா? அப்படி
ஏய் உனக்கு நீ
நீங்க சொல்லுங்க, இன்ட்ரெஸ்டா போச்சு அப்படி பயங்கரமா இருந்துச்சா? அப்படி
உனக்கு பேசுறது நீ ஈஸியா சொல்லிடுவ. ஒரிஜினல் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க கஷ்டம் தெரியுமா? நீ சும்மா நீ
பிராங்க் அப்படிதான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொல்லி நல்லா கையா இருக்குமா. முக்கியமா புதுசா யாரும் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் மறக்காம அந்த பெல் ஐக்கன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு முக்கியம், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு முக்கியம். Okay friends, bye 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 சொல்லுமா, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லுமா, பாய்.
பாய் பாய்.